வணக்கம் நண்பர்களே. இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா tata motors அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் கார்களுக்கு வந்து அட்ராக்டிவான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஹுண்டாயும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கார்களுக்கு வந்து நிறைய ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எந்தெந்த கார் மாடல்களுக்கு என்னென்ன ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபினான்ஷியல் இயர் எண்டு அப்படிங்கிறப்ப அது மார்ச் மாதம் வந்து வரும். அந்த ஃபினான்ஷியல் இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கை வந்து கிளியர் பண்ணணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கார்களை வந்து வி விற்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட pre face lift electric Nexon காருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதோட மட்டும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் இந்த ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு வந்து ஆஃபர் வந்து இப்போ வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. அதே மாதிரி நெக்ஸான் ஈவிலே மேக்ஸ் மாடலுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். அதேமாதிரி எக்ஸ்சேஞ்ச் போனஸாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேஷ் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இதை தாண்டி எல்லா வேரியன்ட் நெக்ஸான் இவி கார் மாடலுக்கும் வந்து ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுக்கு வந்து க்ரீன் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பெனிஃபிட் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுக்கு இருபதாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா கேஷ் டிஸ்கவுண்ட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட மாடல்களுக்கு இப்போ அதிகமான ஆஃபர்ஸை பார்த்தீங்கன்னா நெக்ஸான் இவி காரில் காருக்காக வந்து tata motors வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து டாட்டாலே வந்து டியாகோ இவி வந்து இருக்குது. இந்த கார் மாடலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் போனஸாக ஒரு ஐம்பதாயிரம் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸாக ஒரு பதினஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் வந்து நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது மாடலுக்கு எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் வந்து கொடுக்குறாங்க. அப்போ முப்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து டிகார் இவி கார் வந்திருக்கு. டியாகோ டிகார் ரெண்டுலேயுமே வந்து நமக்கு வந்து சேம் பிளாட்ஃபார்ம் தான். பட் வந்து டிகார் அப்படிங்கிறப்ப அது வந்து செடான் டைப்பில் வந்து வரும். டிகார் இவி காருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுக்கு மட்டும் கேஷ் பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். கேஷ் டிஸ்கவுண்ட்டாக எழுபத்தஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸாக ஒரு முப்பதாயிரம் வந்து கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து ஹுண்டாயில் பார்த்தீங்கன்னா Aura, Grand i ten Nios, Venue, i twenty இந்த கார் மாடல்களுக்கு மட்டும் ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நியாஸ் இந்த காரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு மாடல் ஹுண்டாய் நிறுவனத்தில் அப்படின்னு சொல்லலாம். சிஎன்ஜி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. இந்த கார் மாடலுக்கு நாற்பத்தி மூணாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க ஹுண்டாய். அடுத்து வந்து ஆரா. ஆரா பொறுத்த வரைக்கும் வந்து செடான் டைப்பில் வரக்கூடிய ஒரு காம்பாக்டான ஒரு காரு. டிகாரு, ஹோண்டா அமேஸ், மாருதி டிசையர் இந்த மாதிரி கார் மாடலுக்கு வந்து போட்டியாக வந்து வரும். ஆரா காருக்கு முப்பத்தி மூணாயிரம் வரைக்கும் கேஷ் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து வென்யூ கார் வந்திருக்கு. இந்த கார் வந்து கியா சோனட் மற்றும் மாருதி பிரெஸா இந்த ரெண்டு கார் மாடல்களுக்கு வந்து போட்டியாக வந்து வரும். முப்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து கேஷ் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து ஃபைனலாக ஐ டுவெண்ட்டி இது வந்து பலேனோ மற்றும் ஆல்ட்ராஸ் போன்ற கார்களுக்கு வந்து போட்டியாக வரக்கூடிய ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் ரகத்தில் வரக்கூடிய ஒரு காரு இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து கேஷ் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மார்ச் மாதத்தில் கார் மா வாங்கணும் அப்படின்னு பிளானில் இருக்கிறவங்க இந்த ஆஃபர்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி.